Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதிமூன்றாவது சங்கீதம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல ஆண்டவர் என்ன வாக்குத்தத்த வசனமா கொடுக்கிறாரு? ஹரியா தேவ பிள்ளைகளே, சிறியவனை யாரு ஆண்டவர் என்ன செய்யறாரு? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். தேவ பிள்ளைகளே, அநேக தேசத்துல பெரிய ஜனாதிபதி அமெரிக்காவில இருந்தாலும் சரி, எங்க எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அநேகர் சொல்கிறார், பெரிய பெரிய போஸ்டிங் தொழிலதிபர்கள், பயங்கரமான பெரிய பெரிய காலேஜ் எல்லாம் வச்சிருப்பாங்க பாருங்களா. ஒரு ஆள் மட்டுமே பத்து காலேஜ் வச்சிருப்பாரு, பதினஞ்சு காலேஜ் வச்சிருப்பாரு, பெரிய பெரிய லெவலில் இருப்பாங்க, பெரிய தொழிலதிபர், ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, லட்சம் கோடி எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாம் எதிர்காலத்துல இவ்வளவு பெரிய லெவலில் நம்ம வருவோமான்னு தெரியாது. காரணம், அவங்க பெற்றோர்கள் அந்த விறகு வெட்டுறவங்களா இருப்பாங்க, கூலி தொழில் செய்யறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து அநேகர் வராங்க. தேவ பிள்ளைகளே, எல்லாரும் பெரிய கோடீஸ்வர குடும்பத்திலிருந்து தான் நல்ல பெரிய எஜுகேட்டடா வராங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பெரிய பெரிய ஜனாதிபதி அதிபர்கள் பயங்கரமான ஆட்கள்லாம் பார்த்தா எல்லாம் பயங்கரமான ரொம்ப லோக்கல்ல இருந்து வந்தவங்க. தேவ பிள்ளைகளே, அவரு சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துறார். நீங்க இந்த நாட்கள்ல ஒரு குப்பையை போல இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஏன்னா ஒரு ஒரு பேப்பருக்கு கூட இவ்வளவு வேல்யூ உண்டு, ஆனா எனக்கு வேல்யூவே இல்லைன்னு சொல்லுவாங்க. தேவ பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, நீங்க மெட்ராஸ் ஏரியான்னு நிறைய இடங்களா இருக்குது, காத்தாடி விடுவாங்க தெரியுமா? சின்ன பசங்களை பெரிய அங்க வர காத்தாடி விடுவாங்க. இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் நீளது பயங்கர சண்டைலாம் போடுவாங்க, அதுக்கு பயங்கரமாட்டு காத்தாடி விடுவாங்க. ஹல்லேலூயா. தேவ அந்த காத்தாடிக்கு விடுற இந்த பேப்பர் என்னது? சாதா ஒரு நியூஸ் பேப்பர் தான். அந்த நியூஸ் பேப்பர் சாதா வேஸ்ட் பேப்பர் மாதிரி தான் பார்க்க இருக்கும். அதை கீழே இருந்துன்னா அங்கங்க பறந்து பறந்து இருக்கும். யாரும் பார்த்தா ஏதோ ஒரு வேஸ்ட் பேப்பர் கிடக்குது. ஆனா அதை பட்டமா வடிவமைத்து செட் பண்ணி ரெடி பண்ணி போகும்போது அது கிலோமீட்டர் நம்ம கண்ணுக்கு எட்டாவது தூரத்தை அவ்வளோ ஸ்பீடா மேல போயிட்டு இருக்கும். பயங்கர பந்தம், இந்த புறா பந்தம் வைப்பாங்களா அதே மாதிரி பந்தயம் எல்லாம் வைப்பாங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நீங்க ஒரு காகித ஒரு வெது வேஸ்ட் பேப்பர் மாதிரி தான் இருக்கலாம் அந்த உலகத்துல. எல்லா மனுஷனும் இவன்லாம் மேல ஏறி வந்துருவானா? இந்த இந்த குடும்பத்துல இருந்து ஒரு பிள்ளை படிச்சு மேல வந்துருமா? ஆஹ் இந்த குடும்பத்துல இருந்து ஒரு தொழிலதிபர் வர முடியுமா? இந்த குடும்பத்துல இருந்து ஒரு பெரிய அதிபர் வர முடியுமா? ஹல்லேலூயா. எல்லாம் நினைப்பாங்க. ஹல்லேலூயா. ஏசப்பா ஏசப்பா பிள்ளைங்க, நீங்க ஏசப்பாட சமுதிரம் ஜெபிக்கும் போது நீங்க குப்பையில் இருந்தாலும், நீங்க எளியவர்களாக குப்பையில் இருந்தாலும் உங்களை குப்பையிலிருந்து உயர்த்த அவரால் முடியும். நீங்க எளியவர்களா இருக்கீங்க, ஐயோ நான் சின்ன ஒரு வீட்டுல தான் இருக்கிறேன், நான் எப்படி இவ்வளவு லெவல்ல நான் போக முடியும்னு. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, பெரிய பெரிய லெவல்ல எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் இந்த நாட்கள் இருக்கிறவங்க முந்தி ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடுக்கு வழி இல்லாம இருந்தவங்க, அப்படிப்பட்டவங்க எல்லாம் இன்னைக்கு பெரிய ஆளா இருக்கிறாங்க. ஆனா நீங்க நினைக்கிறது என்னன்னா, நம்மளால இந்த லைன்ல வர முடியாது, இந்த கம்பெனில நமக்கு வேலை கிடைக்காது, இந்த இடத்துல எனக்கு மெடிக்கல் காலேஜ் சீட் கிடைக்குமா, எனக்கு இந்த கோர்ஸ்ல சீட் கிடைக்குமா, எனக்கு இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் லட்சங்கள் கொடுக்கணும், இதெல்லாம் அப்படி கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும் நீங்க அப்படி நினைப்பீங்க. ஆண்டவர் நினைச்சா அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். உயர்த்துவதற்கு ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். இந்த நீங்க அவங்க அம்மா வயித்துல, அம்மாவுக்கு வயித்துல இருக்கும்போது, ஒருவேளை அந்த குழந்தையா இருக்கும்போது நீங்க இந்த அப்படியே அப இறந்து போயிட்டீங்கன்னா, அழிஞ்சு போயிருந்தீங்கன்னா என்ன செஞ்சீங்க? இப்ப வந்திருப்பீங்களா? உங்களால இவ்வளவு படிக்க முடிஞ்சிருக்குமா? இல்ல இவ்வளவு உயரமா வளர்ந்துருப்பீங்களா? ஹல்லேலூயா. என்னால கடவுள் இந்த ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. இந்த உலக இந்த இந்த ஒரு வாழ்க்கையிலேயே நம்ம எத்தனை பேருக்கு நன்மை செய்யறோம் அதை தான் ஆண்டவர் பார்க்கிறாரு. நம்ம பிள்ளைக்கு மட்டுமே நான் செஞ்சுட்டு இருக்கோமா, நம்ம குடும்பத்தாருக்கு மட்டுமே செஞ்சுட்டு இருக்கோமா? ஆண்டவர் கண்டிப்பா உங்களை நேசிக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் எல்லாருக்கும் நம்மளால முடிந்தது, நம்ம கீழே செய்யற, நம்ம கீழே இருக்கிற ஒரு மனிதனுக்காக நம்மளால செய்ய முடியாதா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஏதோ ஒரு பிசினஸ் பண்றீங்க, வேலை செய்யறீங்க, ஏதோ ஏதோ செய்யறீங்க. ஆனா நீங்க உங்களால முயன்ற உங்க கீழே உள்ளவங்களை உதவி செய்யுங்க. நான் அதிகமா அந்த வார்த்தையை யூஸ் பண்றது ஏன்னா அநேகர் இந்த நாட்கள்ல கஷ்டப்படுறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிக்கல, ஆட்கள் இருக்கிறாங்க, ஜனங்கள் இருக்கிறாங்க, ஆனா உதவிகள் கிடைக்கப்பட மாட்டேது. இப்போ கடவுள் இருக்காரு, நம்ம ஆண்டு நம்மளை படைத்த கடவுள் இருக்காரு. கடவுள்கிட்ட நம்ம என்ன செய்யறோம்? நம்மளுடைய தப்பெல்லாம் சொல்லணும். ஆண்டவரே நீர் நல்லவர் தான், ஆனா நீர் படைச்ச மனுஷனா நான் தான் ஒண்ணுத்துக்கு உதவாத கரையா இருக்கிறேன், எனக்கு உமக்கு பிரயோஜனம் இல்லாத மனுஷனா இருக்கிறேன். அதை சொல்லணும். என் பையனுக்கு இவ்வளவு பாவம் இருக்குது, சா எனக்கு நான் செய்யறதெல்லாம் தப்பா இருக்குது, ஆனா நான் என்ன செய்ய என்னால முடியலையே, எனக்கு இறங்க செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, இவ்வளவு போராட்டம் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, இதை மாற்றி கொடுங்க, யாராலையும் முடியாதுங்கும்போது ஆண்டவர் உங்கள்ட்ட சொல்லுவார், உங்களோட பேசுவார். தேவ பிள்ளைகளே, நீ இந்த காரியத்தை செய், நீ இந்த காரியத்தை செய்யாத. ஒரு தாய் தகப்பன் எப்படி பிள்ளைகள்ட்ட பேசுறாங்களோ அதே மாதிரி நம்மளை படைத்த ஆண்டவர் நம்மளோடு பேசுவார். அவர் வந்து கல்லோ மண்ணோ இல்ல வீட்டுக்குள்ள ரூம்ல வச்சு அலங்கரிக்கிற பொருளோ கிடையாது. ஏன்னா அவர் பேசுவார். நம்ம அம்மா அப்பாய்க்கு உயிரோடு இருந்தா நம்மளை படைத்த ஆண்டவர் உயிர் இருக்குமா இல்லையா? ஆண்டவரை நம்ம எப்ப பார்த்தாலும் இடுப்புல தூக்கிட்டா தெரிய முடியும், தலையில தூக்கிட்டா தெரிய முடியும், எப்படி தூக்கிட்டு தெரிய முடியுமா? ஆண்டவர் ஹல்லேலூயா கரண்டை எப்படி பார்க்க முடியாது? அதே மாதிரிதான் ஆண்டவர் பார்க்க முடியாது. ஏன்னா அவர் ஒளியிலே எப்படி அவர் பைபிள் வசனம் சொல்லுது, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர் தூயாதி தூயவர். ஆனா அவர் நம்முடைய ஆவிக்குரிய கண்கள். நம்ம சாதா இந்த உலகத்துல நம்ம ஒரு சினிமா மைண்ட்ல இருக்கணும், இல்ல ஒரு பாட்டு கேட்டு இருக்கணும். அந்த பாட்டு இந்த உலகத்துல இப்ப உள்ள பாட்டுகள்லாம் பார்த்தா நம்ம வந்து மோசமான சாங்ஸ்னே எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஏதோ ஒரு எண்ணத்துல ஒரு மைண்ட்ல நம்மளை தாக்குற ஏதோ ஒரு மோசமான எண்ணத்தோட ஒரு பாட்டை கேட்டுட்டு இருக்கோம். அப்ப தேவன் எப்படி நம்ம அந்த பாட்டை கேட்கறதுனால தேவன் நம்ம மைண்ட்ல பேசுவாரா? நம்ம அம்மா அப்பாய்க்கு வேணா தெரியாது நம்ம ஏதோ கேட்டு இருக்கிறது பாக்குறதுலாம். ஆனா ஆண்டவருக்கு நம்மளை படைத்த ஆண்டவர் தெரியாமலா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. அம்மா அப்பாக்கே தெரியும் ஒரு விதம் நைன்டி பர்சன்ட் உங்களை பத்தி தெரியும். அப்போ உங்களை படைத்த ஆண்டவருக்கு நூற்றுக்கு நூறு தெரியுமா தெரியாதா? தெரியும். அதனால கடவுளை ஆண்டவரை தரிசிக்கிறதுக்கு நீங்க முத பரிசுத்தமாக்கி கொள்ளணும். உங்க எண்ணங்கள், ஏக்கங்கள், சிந்தனைகள் எல்லாம் பரிசுத்தமான. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அப்போ ஆண்டவரை தரிசிக்கணும், பரிசுத்தம் வேணும். அதுக்கு நீங்க இமயமலைக்கு போகண்டாம். ஆண்டவர் சமூகத்துல நம்ம பரிசுத்தமா இருக்கணும், உண்மையா இருக்கணும், ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளா இருக்கணும். அப்ப என்ன செய்வாரு? அவருக்கு பிரியமான பிள்ளை காரியங்களை செய்யும் போது அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துறார். பொய் சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, மற்றவங்களுக்கு எந்த பொருளும் அபகரிக்க கூடாது. அப்படிதானே? நமக்கு என்ன உண்டு? நமக்கு ஒரு ரூபாய் இருக்கா, அதை வச்சு நம்ம வாழ்க்கை நடத்த முடியும். ஒரு ரூபாய்க்கு வாழ்க்கை நடத்த முடியாது. சொல்ற ஒரு உதாரணம், ஒரு வேளை இன்னைக்கு உங்களால ஐம்பது ரூபாய் தான் சம்பாதிக்க முடியும். இந்த ஐம்பது ரூபாயை நீங்க ஒரு இந்த ஒரு நாளுக்கு மட்டும் இல்லை, ரெண்டு நாள் வரை உங்களுக்கு சம்பா ஓட்டி கொண்டு போகலாம்னா உங்களால முடியும். அப்படிதானே? அதனால உங்கள்ட்ட இருக்கிறது மட்டும் போதும். அடுத்தவங்களுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாயை நம்ம களவாங்க கூடாது, களவு செய்யக்கூடாது. அப்படிதானே? அதே மாதிரிதான் மற்றவங்க இடமோ பொருளோ எந்த காரியமா இருந்தாலும் நம்ம எடுக்கக்கூடாது. ஆண்டவர் நமக்கு தந்தது மட்டும் போதும் என்கிற நிறைவோடு நம்ம வாழ கற்றுக்கொண்டோம்னா இந்த உலகத்துல மூணு நாள்ல பத்து நாள் பசியோட இருக்கனால நம்ம பசியோட இருப்போம் இந்த பிள்ளைகளை. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களை நம்ம வளர்க்கலன்னா நம்ம பிள்ளைகள் ரெண்டு நாளே செத்து போயிடும். நம்ம பிள்ளைகள் ஒரு பத்து வயசு இருக்கலாம், இருபது வயசு பசங்களோ பொண்ணுங்களோ சின்ன பையன்களோ யாரும் இல்லை. நம்ம முத கற்றுக்கொள்ளணும். வாரத்துல என்ன செய்யணும்? ஒரு நாள் உபவாசம் இருக்கணும். அப்படி இருந்துன்னா ஒருவேளை பஞ்சம் பசி பாருங்க, இங்க பக்கத்துல இருக்க இலங்கை நாட்டுல பெரிய ஆபத்து போராட்டங்கள்லாம் வந்தது. அங்குள்ள ஜனங்கள் எப்படி கொத்து கொத்தா செத்து போனாங்க.
அந்த நேரத்துல சாப்பாடு இல்லாம எத்தனை பேர் செத்துப்பாங்க, அப்படிதானே? அப்ப நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் பாஸ்டிங் இருந்தாங்கன்னா, பாஸ்டிங்னா உபவாசம் இருந்தீங்கன்னா, என்ன சாப்பாடு குடிக்காம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சு வந்தா நீங்க எந்த எங்க குண்டா தூக்கி போட்டாலும் நம்மளும் நம்ம பிள்ளைகளை மூணு நாள் பசியோட இருந்து மூணு நாலு நாள் பசியோட வாழலாம். எத்தனை நாள் வாழ முடியும்? அது ஆண்டவர் சித்தமான ஆண்டவர் உதவி செஞ்சான். அதுக்கு நீ இப்பவே நம்ம ட்ரைனிங் எடுக்க வேண்டியது தானே. அது இல்லாம நான் இதை சாப்பிட மாட்டேன், அதை சாப்பிட மாட்டேன், இப்படி மட்டும் வாழ்க்கையில நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க கூடாது. எதை கொடுத்தாலும் அது சாப்பிட அதுக்கு ட்ரைனிங் இருக்கணும். அப்பதான் ஒருவேளை ஒண்ணுமே கிடைக்காம பிள்ளைகள் ஒரு வனாந்திரமான மோசமான இடத்துல மாட்டிக்கிட்டாலும் பிள்ளைகள் கத்துக்கணும், நான் எதை சாப்பிட்டாலும் நான் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வாரு, அதுல போதும். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானமா அதுல இருக்க முடியும். அதுக்கு பலத்தோடு இருக்க பலத்தை ஆண்டவர் யூஸ் பண்ணுவார். நம்ம உள்ள சரீர பலத்தை வெளியே கொண்டு வந்து நடக்க நிற்க பலம் தருவார். ஹல்லேலூயா. என்னை யாரும் தூக்கி விடாமல்ல, என் வாழ்க்கையில யாரும் தூக்கி விட யாருமே இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கு ஆண்டவர் இருக்கிறாரு, நீங்க பயப்படவே வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, எவ்வளவு நெருக்கடியான போராட்டங்கள் பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை உங்களை வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். காரணம் என்ன தெரியுமா? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுவார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். நீங்க குப்பையை போல எல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு குப்பை, இதெல்லாம் வழங்காது, வரவே செய்யாதுன்னு. யார் என்ன சொன்னாலும் கடவுள் நினைச்சா நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களை கொண்டு வர முடியும். இந்த பிள்ளைகளை நீங்க ஐயோ நான் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல எப்படி முடியும், ஆனாலும் உங்களை கடவுள் நினைச்சா கொண்டு வர முடியும். எந்த அதிகாரியை மாத்திட்டும் இன்னொரு போஸ்டிங் போட ஆண்டவர் முடியுமா இல்லையா? அவர் வந்து யார யாரை வேணாலும் எந்த போஸ்டிங்லும் தூக்க ஆண்டவரால முடியும். ஆனா நம்மளால எதுவுமே முடியாது. நம்ம வேணா ஏதாவது தவறுகள் செய்து ஏதாவது செய்வோம். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. அவங்க அவங்க செய்யற தவறுகளுக்கு பாவங்களுக்கு தண்டனை அனுபவிக்க முடியாது. ஒருவேளை நான் இன்னைக்கு தப்பு செஞ்சுட்டு இருக்கேன், ஒருவேளை சிந்தனைகளோ செயல்பாடுகளோ ஒரு தப்பு செய்யறேன்னா அதுக்கு இந்த உலகத்தை நான் அனுபவிச்சே ஆகணும். இல்லைன்னா எனக்கு பிறந்த என்னுடைய பிள்ளைகள் சந்ததிகள் அனுபவிக்கும். அதனால கடவுள்கிட்ட என்ன கேட்கணும்? ஆண்டவரே, நான் செய்த தப்புக்கு நானே அனுபவிச்சிடணும், என் பிள்ளைகளுக்கு அனுபவிக்க கூடாது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறான்னு தான் சொல்றாரு. அவர் உயர்த்தணும்னா நீங்க நீதிமானா மாறணும், பரிசுத்தமா இருக்கணும், ஆண்டவருக்கு பிள்ளைகளா இருக்கணும். அல்லேலூயா. நீங்க எவ்வளவு கஷ்டத்துல இருந்து என்னால வரவே முடியாது, நான் இப்ப டென்த் படிக்கிறேன், எனக்கு மார்க் இருக்கு, ஆனாலும் எனக்கு படிச்சு என்ன மேல கொண்டு வர யாருமே உதவி இல்லை, சாப்பாட்டுக்கு கூட நான் வழி இல்லை, அப்படி இருக்கிறீங்களா? உங்க நிலைமையை புரிஞ்சுட்டு ஆண்டவர் மனுஷர்களுக்கு கண்களை தயவு கொடுப்பார். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய எல்லா தேவை, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், உங்களுக்கு வாகனம், உங்களுக்கு தேவை, மனுஷர்கள் முன்பாக அதிகாரிகள் முன்பாக தலை குனிந்து போகாதபடி எல்லா தேவையும் சந்தித்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்க ஒருபோது யாருக்கு முன்பாக தலை குனிஞ்சே போக மாட்டீங்க பிள்ளை. தேவ பிள்ளைகளே, நீங்க தலை குனிஞ்சே போக மாட்டீங்க, நீங்க வெட்கப்பட்டே போக மாட்டீங்க. இந்த செய்தி கேட்டு நீங்க எந்த இடத்துல இருந்து செய்தி கேட்டு கொண்டிருந்தாலும் நீங்க ஒரு நிமிஷம் முழங்கால் படியிட்டு ஜெபிங்க. ஆண்டவர் உங்களுக்கு உங்களை என்ன செய்வாரு? உங்களுக்கு இந்த இருக்கிற நிலைமையில இருந்து நீங்க இப்ப இருக்கிற வேண்டிய இடம் வேற, ஆனா இப்ப இருக்கிறீங்க பாத்தீங்களா, இந்த நிலைமையில இருந்து ஆண்டவர் நூற்றுக்கு நூறு உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வாதமான வாழ்க்கை கொண்டு போக வல்லவரா இருக்கிறார். இப்ப இருக்கிற இந்த பலவீனத்திலிருந்து அந்த இடத்தை விட்டு மாற்றி உங்களுக்கு பலமான இடத்துல ஆண்டவர் கொண்டு போக வல்லவரா இருக்கிறார். எதை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க யாரு? கர்த்தருக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவர் பிள்ளைகள். ஹல்லேலூயா. குப்பையிலிருந்து உயர்த்துகிற ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். அதற்காக ஜெபிப்போமா? ஜெபிப்போம். ஜெபம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இந்த வேத வசனத்தின்படி இந்த நாளிலும் ஆண்டவரே எளியவனை ஆண்டவரே சிறியவனை புழுதியிலும் தூக்கி விடுகிறவர், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற ஆண்டவர். இந்த நாட்கள்ல இந்த ஜனங்கள் எந்த சூழ்நிலையில் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்றி ஆண்டவரே, மாறா போல கசப்பான அனுபவத்தோடு, கண்ணீரோடு, உபத்திரவத்தோடு, வியாதியோடு, போராட்டத்தோடு, இனி அவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை, எழும்ப முடியாது, நான் ஒரு குப்பையை போல நான் உழந்து ஒரு மோசமான இடத்துல மாட்டிக்கொண்டு இருக்கிறேன், நான் ஒரு சூழ்நிலை, என்னுடைய சூழ்நிலையை யாரும் வெளியே சொல்ல முடியாது, என்னை கொண்டு வெளியே கொண்டு வர யாராலும் முடியாது, குப்பையை போல கிடக்கிறேன், நான் எளியவனா இருக்கிறேன், என்னை யார் தூக்கி விடுவார்கள், யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று அந்த கண்ணீரோடு இந்த நேரம் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு ஜெபிக்கிற தேவ பிள்ளைக்கு வாழ்க்கையில எந்த நிலைமை இருந்தாலும், அவங்க எந்த நிலைமையில இருந்தாலும் அந்த நிலைமையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுப்பீராக. அந்த ஒரு மாற்றத்தை கொடுப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக, வழி நடத்துவீராக. நீரே இந்த பிள்ளைகளை வழி நடத்துவீராக ராஜா. ஆண்டவரே, இவங்க என்ன போராட்டத்தில் இருந்தாலும் அந்த போராட்டத்தை மாற்றி விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.